Hello friends, welcome to Lokshana's Kitchen. இன்னைக்கு லோக்ஷனாஸ் கிச்சனில் நம்ம மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு மட்டன் எவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
Half K G.
Half KG மட்டனுக்கு நான் அதில் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இப்போ உப்பு போட்டு ரெண்டு போட்டு நம்ம வாஷ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நல்லா நல்லா ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணிடுங்க. சரி சரி, தோ தோமா ஏம்மா சிக்கனா? சரி சிக்கனா வாக்கிங் పోతామా? వాకింగ్ రండి, వా వాకింగ్ పోతారా? బెల్ట్ వేసుకో పోతారా? రా బెల్ట్ వేసుకో, బేగ ఎత్తుకో పోతా. బాయ్. இது கூட வந்து ஆஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு, இதுலேயே காரம் நம்மளுக்கு ஏறினதுனால அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுடலாம். இதில் ஆஃப் டீஸ்பூன் மிளகாத்தூள் இது போட்டு ஒரு எட்டுலேருந்து பத்து விசில் வச்சு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம வீடியோ ஆன் பண்ணி பார்க்கலாம். இதுலேயே இருக்கட்டும். அப்போ தான் நல்லா வந்து அதான் இந்த அது சின்ன ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். ஏன்னா உள்ளே நல்லா மட்டன் வெந்து வரும். நம்ம பெரிய ஸ்டவ்வில் ஸ்பீடில் வச்சு வச்சு டக்குன்னு ஊற்றினா உள்ளே கொஞ்சம் வேகாமல் இருக்கும். ஏன்னா நம்ம அப்படியே எடுத்து ஸ்ட்ரைட்டாக பிரியாணி பண்ண போகிறோம், மறுபடியும் வேக வைக்க போகிறதில்ல. ஸோ அதனால் இல்லை எட்டுலேருந்து பத்து விசில் வச்சிடுறேன். இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லா பஞ்சு மாதிரி வந்துருச்சு.
மட்டன்.
சாரி மட்டன் ரொம்ப கொதிக்க கொதிக்க இருக்கு பாருங்கள், மட்டன் நல்லா வெந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம பிரியாணி ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். வாங்க பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ இது இப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வெங்காய தக்காளி எல்லாம் வதக்கிட்டு மட்டன் போடும்போது இதை எடுத்துக்கலாம். வாங்க, இப்போ நான் ஆயில் வச்சுட்டேன். ஆயில் சூடாயிடுச்சு. அதில் ரெண்டு டீஸ்பூன் வந்து நெய் ஊற்றுறேன். ஹட்சன் நெய் தான் போட்டிருக்கேன்.
இது கொஞ்சம் கொதிச்சு வரும்போது, லைட்டாக சூடாயிட்டு வரும்போது நம்ம பட்டை, லவங்கம், சோம்பு இந்த மூணு ஐட்டம் போட்டுடலாம். ஏலக்காவும் போடணும், ஆனால் ஏலக்காய் இப்போ கிடையாது, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். தண்ணி கொதிக்கும் போது தான் அது போடணும். ஸோ இப்போ இது இருக்கட்டும். இப்போ இது கூட கட் பண்ண ஆனியன் நல்லா கட் பண்ணி இப்படி மசிச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பிரியாணிக்கு ஆக்சுவலாக இப்படி தான் போடணும். அதனால் கொஞ்சம் மசிச்சு போட்டுக்கோங்க. நீட் நீட்டாக கட் பண்ணிவிட்டு. ஆக்சுவலாக கையில் காயம் தெரியுது, என்னன்னு நினச்சிக்காதீங்க. காயம் ஆறி எல்லாம் சரியாயிடுச்சு. ஸோ தோசை தவால சூடு வச்சுக்கிட்டேன், அதுதான், மற்றபடி எதுவும் கிடையாது. க்ளீன் ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, வெங்காயம் போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் நல்லா வதக்கிடலாம் அதை. ஆக்சுவலாக உங்களுக்கு தெரியும், நான் வெங்காயம் போடும்போதே சால்ட்டும் சேர்த்து போட்டுடுவேன்னு. ஸோ சால்ட்டும் போட்டுடலாம். அதனால் தேவையான அளவு கல் உப்பு, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இதை போட்டு ஒரு கிளறி கிளறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து பச்சை மிளகா கீரி போட்டுடலாம். இப்போ நாலு பச்சை பச்சை மிளகா அப்படி கீரி போட்டுக்கோங்க. இது போட்டு ஒரு கிளறு கிளறிட்டு கையோட புதினாவும் போட்டுடலாம். ஸோ அந்த ஃப்ளேவர் வந்து உடனே உடனே இறங்கும். கையோட புதினா போட்டுடலாம். அதுதான் இது ஒரு அஞ்சு இது ஒரு அஞ்சு நிமிஷம் வே வதங்கிறதுக்குள்ள இது ரொம்ப கோல்டன் ப்ரௌன்லாம் வரணும்னு அவசியம் கிடையாது. ஒரு கோல்டன் கலர், லைட் கோல்டன் கலரில் வந்தால் போதும். இது கலரத்துக்குள்ளே நம்ம தக்காளி கட் பண்ணி போட்டுடலாம். இதுக்கு வந்து நான் வந்து மூணு பெரிய வெங்காயமும் அஞ்சு சின்ன தக்காளி எடுத்துருக்கிறேன். ரைஸ் எவ்வளோன்னு தெரியும், ஆஃப் கேஜ் சிக்கனுக்கு half K G rice, sorry half K G மட்டனுக்கு ஆஃப் கேஜ் ரைஸ் கரெக்டாக இருக்குது. ஸோ நான் வந்து ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். எப்பவுமே தக்காளி வந்து இந்த நீட்டு வாக்கில் கட் பண்ணுங்க. சரிங்களா? பிரியாணி பொறுத்த வரைக்கும் எப்பவுமே நீட் நீட்டாக தான் கட் பண்ணணும். நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டேன் நான். ரொம்ப ஈஸி தாங்க பிரியாணி. சிக்கனாக இருக்கட்டும் மட்டனாக இருக்கட்டும் டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். என்னென்னா மட்டனாக இருந்தால் அதை வேகிற டைமுக்கு நம்ம வெயிட் பண்ணணும். சிக்கனாக இருந்தால் டக்குன்னு வெந்து எல்லாம் கட் பண்ணி வச்சு ஆஃப் அன் ஹவரில் பிரியாணி ரெடி.
ஓகேங்க, தக்காளி கட் பண்ணியாச்சு. இப்போ இதை போட்டு வதக்கிடலாம். அதுக்குள்ளே வெங்காயம் வதக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா, தக்காளி ரெடி. ஸோ தக்காளியை கையில் அள்ளி அப்படி போட போகிறேன். இதோட மெயின் கான்செப்டே வந்து தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தாங்க. பிரியாணி பொறுத்த வரைக்கும் ஹோல் ஸ்பைசஸ் போட்டால் கூட அதில் நல்லா எடுத்து கொடுக்குற மனம் பார்த்தீங்கன்னா இந்த தக்காளிலையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லையும் தான் இருக்குது. ப்ளஸ் பச்சை மிளகா, அப்புறம் பச்சை மிளகாய், இந்த பச்சை மிளகாய் இதுலேயும் இந்த பிரியாணியோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அந்த ஆந்திரா சைட் பிரியாணிலாம் பார்த்தீங்கன்னா எல்லா மசாலாவும் போடுவாங்க, எல்லா பொடியும் போடுவாங்க, ஜீரக பொடி, மல்லிப்பொடி, அந்த பொடி இந்த பொடி. பட் நம்ம நம்ம ஊர் சைடு பொறுத்த வரைக்கும் வெறும் மிளகாத்தூள் தான் போடுவாங்க. அதுவும் லைட்டாக தான் போடுவாங்க. ஏன்னா நம்ம வந்து பச்சை மிளகாய் போடுறதுனால நம்மளுக்கு அந்த டேஸ்ட் எடுத்து கொடுத்துரும். அம்பூர் பிரியாணி அந்த அந்த ஸ்டைல் வந்துடும் நம்மளது. ஸோ இப்போ இது போட்டாச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் மறுபடியும் வதங்கட்டும். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். ஸோ இதுக்கு வதங்கிறத கட்டி நான் வந்து இந்த பக்கம் லைட்டாக அந்த மதுரை ஸ்டைல் சிக்கன் பண்ணியிருக்கேன். ஸோ எதுவும் தண்ணியே ஊற்றாமல் அப்படியே ரோஸ்ட் பண்ணிடணும். காஞ்ச மிளகா, மஞ்சத்தூள், பெப்பர், இது மூணு தாங்க மெயினு. மிளகாத்தூள் தேவையில்லை இதுக்கு. இந்த டிஷ் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக இதோட வீடியோ நான் போடுறேன். ரொம்ப ஈஸியானது தான், செம்மையாக இருக்குங்க டேஸ்ட்டு. லைட்டாக வதக்கிட்டோம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஓகேங்க. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிவிடுவேன். ஒன் வீக்குக்கு எனக்கு இது நல்லா கரெக்டாக இருக்கும். நடுவில் இந்த குருமா, நம்ம காலிஃப்ளவர் அதெல்லாம் போடும்போது, ஃபிஷ் ஃப்ரை இதெல்லாம் பண்ணும்போது எனக்கு இதெல்லாம் கரெக்டாகிடும் ஒன் வீக்கு. ஸோ அதனால் இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். ஸோ கிளாஸ் பாட்டில் தான் இது. பிளாஸ்டிக்கில் நம்ம வேறு ஸ்டீலில் போட்டால் கொஞ்சம் இதுவாகிடும், கிளாஸ் பாட்டிலில் போட்டால் வந்து கொஞ்சம் வந்து ஒரு டென் டேஸ் வரைக்கும் கூட தாங்கும். ஸோ நான் அதை அரைக்கும் போது மஞ்சத்தூள் போட்டு அரைச்சிடுவேன். அதனால் இன்னும் நல்லாயிருக்கும், அது ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இதை போட்டு நல்லா இது பண்ணுங்க. நான் மூணு மூணு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடும்போதே பாதி பிரியாணி ஸ்மெல் வந்துடும் நம்மளுக்கு.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்ட பிறகு நான் வந்து சில்லி பவுடர் போடுறேன். ஸோ காஷ்மீரி சில்லி இருந்தால் இன்னும் பெஸ்ட்டு. இது ஒரு டேபிள் ஸ்பூன் போதும். நம்ம நாலு பச்சை மிளகாய் போட்டோம். ஆல்ரெடி மட்டனில் வேறு வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டிருக்கோம். அதனால இது ஒரு டேபிள் ஸ்பூன் கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க. மெயின் வந்து நம்மளுக்கு அந்த லைட்டாக அந்த கலர் வரணுன்றதுக்காக தான். ஸோ அது காஷ்மீரி சில்லி போட்டிங்கன்னா நல்லா ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். கலரும் இருக்கும், உங்களுக்கு காரமும் அது கரெக்டாக ஏற்ற மாதிரி அமைஞ்சிரும். ஸோ இதுன்றதுனால நான் கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். இப்போ மட்டன் வேக வச்சு மட்டன் எடுத்து போட்டுக்கலாம். வேக வச்சுருக்க அந்த மட்டன் எடுத்து அதில் போட போகிறேன். இதுக்கு நான் வந்து ஜீரக சம்பா பிரியாணி இது.
எங்க இருக்கு அது?
இந்த தண்ணியை ஊற்றிக்கலாங்க. மட்டன் வேக வச்சு தண்ணியை போட்டுக்கலாம். தனியாக தண்ணி அப்புறமா இது பத்தலைன்னா அது நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா ரைஸ் ஊற வச்சு தண்ணியாக இருக்குது, மட்டன் தண்ணியாக இருக்குது. ஸோ இது போட்டாவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணோன்னா அப்படி ஒரு டேஸ்ட்டு வாசனை கம்மா கம்மான்னு வருங்க. ஸோ இப்போ நம்ம வந்து லெமன் புழிஞ்சிக்கலாம். ஒரு ஹாஃப் லெமன் போதுங்க. ஒரு அரை கரண்டி தயிர். ஸோ எதுக்காக இது ரெண்டு போடுறோன்றதுக்காக டேஸ்ட்டும் ப்ளஸ் வந்து ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்காகவும் நம்ம போடுறோம். அவ்வளோதாங்க. இது கொஞ்சம் நேரம் இதுலேயே மிக்சிங்கில் இருந்துச்சுன்னா நல்லா அந்த மட்டனுக்குள்ளே எல்லா ஸ்பைஸும் உள்ளே போகும். ஸோ நம்ம சிக்கன்லாம் செய்யும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிக்கனில் மசாலாலாம் இறங்காம மாதிரியே இருக்கும். ஆனால் மட்டன் பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சு செய்யறதுனால நல்லா மசாலா இறங்கி இருக்கும். ஆனால் எனக்கு வந்து காரம் இப்போ இப்போ வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு தாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மசாலாலாம் நல்லா மட்டனில் இறங்கிடுச்சு, உப்பெல்லாம். ஸோ இப்போ வந்து நான் அந்த மட்டன் வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லைங்களா, ஸோ நான் இதில் வந்து ரெண்டரை டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளருக்கு வந்து பா பாஸ்மதி ஜீரக சம்பானா ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர், ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி தான். ஸோ அதனால இப்போ நான் வந்து ரெண்டரை டம்ளர் எடுத்திருக்கேன். ஸோ மூணு நாலு டம்ளர் தண்ணி நம்ம இதில் ஊற்றணும். மட்டனோட தண்ணியே ரெண்டு மூணு மூணு நாலு நாலு டம்ளர் கரெக்டாக ஊற்றியாச்சு. எப்படின்னா நம்ம இதில் வந்து நான்ஸ்டிக்குன்றதுனால இதில் நம்ம சிம்மில் வச்சுட்டோம்னா அது அழகாக ஃபுல்லாக அருமையாக பாயில் ஆகிடும். ஸோ இதோட நம்ம வந்து கொஞ்சம் கொதிக்கிறதுக்கு அதை விட்டுடலாம். இங்கே வந்து ரைஸ் நான் ஊற வச்சு வாஷ் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இந்த தண்ணியை இப்போ அதில் மிக்ஸ் பண்ணிட்டேன். நான் மட்டன் தண்ணி கூடவே இந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ இது கொதி வந்தோடனே இதை நம்ம போட்டுட்டு அப்படியே மூடி வச்சு மூடிடலாம். ஸோ இப்போ நான் இதை மூடி வச்சிடுறேன், கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் நல்லா கொதிக்கிறது உங்களுக்கு தெரியுதுங்களா? ஸோ இந்த அளவுக்கு கொதிச்ச பிறகு நம்ம இப்போ இதில் ஒரு ஐட்டம் சேர்க்க போகிறோம். அது என்னதுன்னு உங்களுக்கு ஃபஸ்ட்டே நான் சொன்னேன். ஸோ மூணு ஏலக்காய். இந்த மூணு ஏலக்காவை நான் அந்த லைட்டாக இதை பிச்சிட்டேன்னா அந்த ஃப்ளேவர் வந்து மொத்தமாக உள்ளே இறங்கும். இல்லை நீங்கள் தட்டி கூட போடலாம். ஆனால் தட்டி போட்டால் அந்த டேஸ்ட் எப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ நான் பிச்சு தான் போட்டிருக்கேன். ஸோ ஒன்று ஆண்டா இதோ வரேன்டா.
வண்டி வெளில தான் இருக்கும்.
அம்மா வண்டி வெளில தான் இருக்கா? ஆமா. மூணு போட்டாச்சு. மூணு போட்டு ஒரு கிளறு கிளறியாச்சு. இப்போ நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸ் போட்டுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆயில் இருந்தது. ஸோ நான் இப்போ வந்து டோட்டலாக டுவெண்ட்டி மினிட்ஸ் பத்து நிமிஷம் ஆயில் இருந்தது. இப்போ பத்து நிமிஷம் நான் ஸ்லோ பண்ணிடுறேன். அவ்வளோதான். இந்த மீடியம் ஃப்ளேம்லேயே அது வந்து நல்லா தம் போட்ட மாதிரி அது குக் ஆகி வந்துடும் அழகாக. ஸோ நான் இதுக்கு சைட் டிஷ் வந்து இந்த நம்ம சிக்கன் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. Madurai style chicken. Friends, இப்போ நான் ஓப்பன் பண்ணி லைட்டாக மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த தம் ஆகிற பதத்துக்கு இது வந்துடுச்சு. நம்ம அப்படி மேல் கீழே இருக்க அந்த ச அரிசி எடுத்து அப்படி மேலே போட்டுட்டு இதை இப்போ தம் போட போகிறோம். அவ்வளோதாங்க. செம்மையான அருமையான பிரியாணி, வேற லெவல் பிரியாணி ரெடி ஆகுது.
இது ரெடி ஆனோடனே பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான பிரியாணி ரெடி. பாருங்க, அரிசி எதுவும் ஒட்டாமல் குழையாமல் செம்மையாக வந்திருக்கு. ஸோ நான் உங்களுக்கு அடியிலேருந்து எடுத்து காட்டுறேன். இங்கே பாருங்க, பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது. அப்படியே சுட சுட நம்ம பிளேட்டில் போட்டு அந்த மதுரை ஸ்டைல் சிக்கனை வச்சு சாப்பிட போகிறோம். சாய் வந்துட்டான் பாருங்கள், பிளேட் எடுத்துக்கிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு சாய்க்கு சாய்க்கு மட்டன் பிரியாணி. சாய்க்கு மட்டன் பிரியாணி, சிக்கன், அவனுக்கு நிறைய சிக்கன். அப்புறம் வந்து ஸோ இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா அப்படி எடுத்தா செம்ம சூடு, அப்படி எடுத்தா அப்படி வரணும். செம்ம சூடுங்க. ஆஹா, அப்படி உடைச்சா அப்படி வரணும். செம்மையாக வெந்திருக்கு. சுட சுட இருக்குது. நாங்கள் சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ண போகிறோம். ஸோ இதே மாதிரி நீங்களும் சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கு இந்த சிக்கன் வேணும்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அடுத்த வாட்டி இந்த சிக்கன் ரெசிபி போடுறேன். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு மோட்டிவேஷன் கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.